ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் கார்த்திகி. நான் எங்கே வந்திருக்கேன்னா எங்கள் சொந்த ஊருக்கு வந்திருக்கேங்க. இது புளியஞ்சோலை கீழே அடிவாரத்துக்கு. இந்த ஊரை சுற்றி அப்படி உங்களுக்கு காமிக்கிறேன். வீட்டுக்கும் போகலாம், எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க, நம்ம மற்ற இடத்தெல்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து முதல் மண் ரோடாக இருந்ததுங்க. மண் ரோடு கூட ரோடே கிடையாது. இப்போ தான் வந்து மண் ரோடு போட்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது அப்படியே இந்த ரோடு வந்து இப்படி மேலே போகுதுங்க. முதல்ல இந்த மாதிரி ரோடெல்லாம் எதுவும் கிடையாது. வெறும் இந்த மாதிரி கல்லாக தான் இருக்கும். இப்போ வந்து ரோடெல்லாம் போட்டிருக்கிறாங்க. நானும் இப்போ தான் வந்திருக்கேன். இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து இந்த மேலே வந்து அப்படி சுற்றி வர மாதிரி இருக்குங்க. அப்படி சுற்றி போகிற மாதிரி இருக்கும். அதான் இந்த பாதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரட்டில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விறகு எடுக்க போவோம். அப்புறம் வந்து நாங்கள் ஆடு மேய்க்க போவோம். அந்த மாதிரிலாம் நிறைய மொதல் இருந்தது. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் இருந்தது. இப்போ நாங்கள் வந்து இப்படி சுற்றி உங்க வந்து காமிக்கிறேன், அப்படியே நீங்கள் வந்து பாருங்கள். இப்போ வந்து இந்த வீடெல்லாம் இப்போ தான் கிட்டத்தட்ட இப்போ வந்து இந்த வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்தில் தான் இது வந்து வீடு வந்து ஆயிருக்கு. முதல்லாம் வந்து இது வீடு இல்லாமல் தான் இருந்தது. மொதல் வந்து நாங்கள்லாம் இங்கே வந்து ஜாலியாக வந்து இருப்போங்க. அதான் அந்த எங்கள் ஊர் கிராமத்தில் இருக்கிற சின்ன சின்ன ஒரு பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இதாங்க அந்த கரடு. நாங்கள் போவோம், போயிட்டு நாங்கள் ஜாலியாக சுற்றுவோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரொம்ப தூரத்துக்கு தான் இங்கே எதுவும் ஹாஸ்பிட்டல் இது இல்லை. இங்கே எதுவுமே ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப கிடையாது. ஒரு மருந்து வாங்குற கூட இங்கே ஒரு மெடிக்கல் இல்லைங்க. சுற்றி தான் இங்கேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் போகணும். இந்த கிராமத்தில் இன்னமும் இந்த ஊருக்கு வந்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டலும் எதுவும் வரலைங்க. அதனால் இன்னமும் எங்கள் மக்கள் வந்து நாங்களும் இன்றைக்கும் நாங்கள் அங்கே போயிட்டு தான் இருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கு. ரொம்ப எங்கள் சிரமத்தில் தாங்க இருக்கோம். பஸ்ஸு வருது, ஆனால் பட்டு இது வந்து பஸ்ஸு வந்தாலுமே இன்னும் மெடிக்கல் சம்மந்தமாக எதுவும் வராமல் இருக்குது. இங்கே நிறைய குடும்பம் இருக்குது, ஆனால் இங்கே படிக்கிறதுக்கு ஸ்கூல் வசதி இல்லை. இங்கேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தான் இங்கேருந்து போக வேண்டிய சூழ்நிலை. ஸ்கூல் இல்லை, சரியான மருந்து இல்லை. அதாவது மெடிக்கல் வாங்குறதுக்கு இங்கே ஒரு மெடிக்கல் கடை கூட இல்லைங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான்லாம் வந்து நான் சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக காடாக தாங்க இருந்தது, ஃபுல்லாக காடாக தான் இருந்தது. இப்போ தான் வீடாக இருக்குது. நாங்கள் இந்த வழியாக வந்து மேலே போவோங்க. இது வந்து கரெக்ட் வழியாக மேலே போவோம். ஜாலியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வாங்க அதையும் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தான் நம்ம இது வந்து கிட்டத்தட்ட இங்கே ஒரு 7 கிலோமீட்டர் இந்த சைடில் போனோம்னா தான் இந்த மருத்துவ வசதியில் இருக்கும். இந்த பாதை வந்து நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் வந்து முன்னாடி போனதுங்க. இப்போ தான் நானும் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு. இது வந்து கொல்லிமலைக்கு ஒற்றை அடி பாதைங்க. இங்கேருந்து போகிறது. இந்த பாறையில் தான் நாங்கள் நிறைய நாள் உட்காந்து பேசியிருக்கிறோம். இப்போ காலம் மாறி போச்சுங்க. இப்போ வந்து இது ஒரு ஒற்றையடி பாதையாக மட்டும்தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றையடி பாதையில் ஸ்ட்ரைட்டாக மேலே போய் மேலே போகணுங்க. இது வந்து மொதல் அப்படி இருந்தது. இப்போ அதெல்லாம் இப்போ வந்து இல்லை. எல்லாம் பஸ்ஸு வந்ததுனால, டூ வீலர் வந்ததுனால நாங்கள் அப்படி போயிடுறோம். ஆனால் மொதல் ஜாலியாக இருக்குங்க. இந்த பக்கம் வந்தோம்னா மொதல் லீவுக்கெல்லாம் சம்மருக்கெல்லாம் வந்தோம்னா அதிகமாக அதிகம் கிணத்துல குளிச்சுக்கிட்டு இருப்போம். இங்கே வருவோம், ஜாலியாக இருப்போம். இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்குது. இந்த பாறையெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இந்த பாறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து ஒரு இந்த சைடு வந்து ஒரு 20 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சைடு வந்து 20 இயர்ஸ் இருக்கும். ஆனால் என்னென்னா இந்த 20 இயர்ஸில் வந்து நிறையா மாறி இருக்கு. அது பெரிய விஷயம்தான். இருந்தாலும் இன்னும் மருத்துவ வசதி இதில் இல்லாமல் இருக்குது. இந்த ஒத்தையடி பாதை வந்து இப்படியே மேலே போய் மேலே கொல்லிமலைக்கு போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மேலே பார்த்தோம்ல, இப்போ வந்து இது ரோடு போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஊர் வந்து பாருங்கள், இது வந்து மேலே வந்து கொல்லிமலை அந்த கல் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து தடம் ஒன்று போவோம். முதல்ல அப்படி போயிட்டு இருந்தோம். இப்போ அந்த மாதிரி போகிறதில்ல. ஏன்னா அப்போ இருந்தது, இப்போ வந்து போக முடியாமல் இருக்குது. இப்போ வந்து மேக்ஸிமம் நான் பைக் இருந்தாலும் பைக்கில் போகிறேங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அதிகமாக வந்து நெல் விளைச்சல் தான். இங்கே நெல் தான் வந்து நிறைய வந்து விவசாயம் பண்ணுவாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஐயாறு 20, ஜீரக சம்பா அந்த மாதிரி நிறைய வந்து இங்கே பயிரிடுவாங்க. இது முக்கியமான தொழில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து நெல் தாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா வேறு எதுவும் இங்கே இந்த ஊரில் வந்து எந்த ஒரு வேறு விவசாயம் இல்லை. முக்கியமான சாகுபடி வந்திங்கன்னா இந்த விவசாயத்தில் இருக்கிற இந்த நெல் தாங்க இங்கே மேக்சிமம் விவசாயம் செய்கிற ஒரு மிகப்பெரிய தொழில். இது தொழில் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து அவங்க வந்து விவசாயம் வந்து தெய்வமாக வந்து இங்கே நினைக்கிறாங்க. ஏன்னா நெல் இல்லைன்னா, சாப்பாடு இல்லைன்னா நம்ம அதை எப்படி சாப்பிடுவோம்? இது முக்கியமான இங்கே வந்து முக்கியமான பயிர் இது. இது பின்னாடி இருக்கிறது இதுதான் அது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு இது டெய்லி காலையில் ஈவினிங் வரும்னு நினைக்கிறேன். மதியம் ஒரு ட்ரிப் வருது. இங்கேருந்து பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பெரியசாமி கோவில். அங்கே வந்து புளியஞ்சோலை இருக்குது. அந்த புளியஞ்சோலை வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் வருதா இருந்ததுன்னா நீங்கள் துறையூர்லேருந்து வரலாம், தம்மம்பட்டியிலேருந்து வரலாம், இல்லை கொப்பண்டிலேருந்து வரலாம். இன்னொன்று நாமக்கல்லேருந்து வந்தீங்கன்னா நாமக்கல்ல மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையத்துலேருந்து மேட்டூர், மேட்டூர்லேருந்து இங்கே புளியஞ்சோலைக்கு வரலாம். இங்கே வந்து பெரியசாமி கோயில் ப்ளஸ் ஆறு இருக்குது, புளியஞ்சோலை ஒரு இருக்குது. நீங்கள் வந்து இங்கே என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் வீக்கெண்டு இல்லை வீக் டேஸில் கூட நீங்கள் வந்து இங்கே வந்து வரலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வியூ பாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிடிச்சதாக இருக்குங்க. இந்த ஊரை பற்றி நம்ம வந்து மேக்ஸிமம் கவரேஜ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.